அது வெற்றியோ தோல்வியோ அது நம்ம பேச தேவையில்ல. அந்த களத்தில் ஒரு அரக்கனை எதிர்த்து நாங்கள் போட்டியிடுகிறோம் என்பதே அது ஒரு வெற்றி தான். இப்போ வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்கிறதே மிகப்பெரிய வெற்றி தான். பெரிய வாக்கு வங்கியாக இருக்கிற தேசிய கட்சிகள் கூட தூர நின்று எட்டி நின்று வேடிக்கை பார்க்கத்தான் செய்கிறது. ஆண்களாக இருந்தால் மது, பெண்களாக இருந்தால் நாடகம், சினிமா க காட்டிட்டு அப்புறம் அவங்களுக்கு ஐநூறுரூவா கூலி கொடுத்து தான் அனுப்புனாங்க. அது நீண்ட காலம் நடந்துச்சு. அசிங்க அசிங்கமாக திட்டக்கூடிய அளவுக்கு தான் இவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்குது.
யாரோ ஒரு சிலர் செய்யறத நீங்க இப்படி சொல்ல முடியாதுல்ல.
தம்பி, ஒரு அதாவது பானையில் இருக்கிற எல்லா சோத்துக்குமே வந்து எல்லா சோத்தையும் எடுத்து வந்து பிதுக்கி பதம் பார்க்க மாட்டாங்க தம்பி. ஏதாவது ஒரு சோறைத்தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி அவர் ஒன்றும் புனித பிம்பம் கிடையாது, அவர் ஒன்றும் இறை தூதர் கிடையாது, அவர் வானத்திலிருந்து பொத்துன்னு கீழே விழுந்தவர் கிடையாது. இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து அயோக்கியத்தனத்தையும் செஞ்சவர் தான் periyar. அதை அவரே ஒத்துக்கிறாரு, அவருடைய புத்தகங்கள்லேயே இருக்குது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள். Naam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா arasiyal விமர்சகரும் சமூக செயல்பாட்டாளருமான அண்ணன் பொன்னியின் செல்வன் அவர்களோட தான். வணக்கம்ண்ணா. நான் இப்போ erude இடைத்தேர்தல் வேட்பு மனுலாம் தாக்கல் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த தடவை நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, இல்லை இந்த தடவையும் திமுக தான் ஜெயிக்குமா? ஏன்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான் இந்த தடவை போட்டியே எடுது.
வேட்புமனு நான் தாக்கல் செய்யலை. த நாம் தமிழர் கட்சி சார்பில் அன்பு சகோதரி, கள போராளி, அந்த நிலத்தை உன்னிப்பாக கவனித்து வந்தவர், வந்துக்கிட்டு இருக்கிறவர், அந்த நில மக்களுக்கு என்ன தேவை என்று அறிந்தவர், க தன்னந்தனியாக சென்று ஒரு புரட்சி போராளியாக வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூட அங்கே ஊர்வலமாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலை இருக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பின்னாடி போகக்கூடாது என்ற Stalin கம்பெனி காவல்துறையினரால் அடக்குமுறை செய்யப்பட்டு தன்னந்தனியாக சென்று அவங்க வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அது வெற்றியோ தோல்வியோ அது நம்ம பேச தேவையில்ல. அந்த களத்தில் ஒரு அரக்கனை எதிர்த்து நாங்கள் போட்டியிடுகிறோம் என்பதே அது ஒரு வெற்றி தான். இப்போ வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்கிறதே மிகப்பெரிய வெற்றி தான். நாம் தமிழர் கட்சியை எவ்வளவு அடக்குமுறைக்கு ஆளாக்குறார்கள் என்று arasiyal அறிந்தவர்களுக்கு தெரியும், arasiyal புரிந்தவர்களுக்கு தெரியும், அரசியலை படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி துணிந்து இந்த களத்தை சந்திக்கிறது. பெரிய வாக்கு வங்கியாக இருக்கிற தேசிய கட்சிகள் கூட தூர நின்று எட்டி நின்று வேடிக்கை பார்க்கத்தான் செய்கிறது. அந்த போட்டு களத்தில் இருந்து விலகி போயிருச்சு. அதிமுக போன்ற பிரதான கட்சிகள், பாஜக போன்ற தேசிய கட்சிகளே ஒதுங்கி தான் நிற்கிது. ஆனால் நாம் தமிழர் கட்சி துணிந்து இதில் போட்டியிடுவதே ஒரு வெற்றின்னு தான் நாம் சொல்லணும். இவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து இவர்கள் களத்தில் நின்று பிரச்சாரம் செய்து ஒரு வாக்குகள் வாங்கினாலும் அது புனிதமான வாக்கு, அது வெற்றிக்குரிய வாக்கு தான். ஏனென்றால் கரிசோறு கொடுக்காம, கோட்டு பிரியாணி கொடுக்காம, பரிசு பொருட்கள் கொடுக்காம, எதுவுமே இல்லாமல் இந்த மக்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் புனிதமான வாக்கு. அது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிற வெற்றி வாக்கு தான்.
இந்த இடைத்தேர்தலில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, போனப்போ தான்.
போன தேர்தலே பணப்புழக்கம் அதிகமாக தான் தம்பி இருந்துச்சு. இந்த இதுன்னா இந்த இடைத்தேர்தலில் எந்த இடைத்தேர்தலாம் அப்படி தான் இருக்கும். திரும்ப திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு ஒரு கருணாநிதி மகனால் தொடங்கி வைக்கப்பட்டது. யா திருமங்கலம் இடைத்தேர்தலில் ஏறக்குறைய ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கருணாநிதி மகனால் அழகிரியால் தொடங்கி வைக்கப்பட்டது. வீடுகளுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கிறது, வீடுகளுக்கு அப்படி தேடி சென்று அவர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. போன இடைத்தேர்தலில் இளங்கோவன் நிற்கும்போது, காங்கிரஸ் சார்பில் நிற்கும்போது அது வந்து செந்தில் பாலாஜியோடைய ஃபார்முலாவாக மாற்றப்பட்டது. அதாவது பட்டிகளில் அடைச்சி அவர்களுக்கு க கறி சோறெல்லாம் போட்டு ஆண்களாக இருந்தால் மது, பெண்களாக இருந்தால் நாடகம், சினிமா க காட்டிட்டு அப்புறம் அவங்களுக்கு ஐநூறுரூவா கூலி கொடுத்து தான் அனுப்புனாங்க. அது நீண்ட காலம் நடந்துச்சு. அந்த தேர்தல் முடியும் வரை நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ம அவர் ஜெயிச்சு போனார், இந்த மக்களை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படி தான் செய்வாங்க. தேர்தல் இருக்கிற வரைக்கும் உடன் பிறப்பே, உயிர் பிறப்பே, என் குருதியே, என் ரத்தமே, உங்களோடு இப்படி தான் இருப்போம், நமது துணை முதல்வர் இப்படி செய்வார், நம்ம முதலமைச்சர் இப்படி செய்வாருன்னு சொல்லி இடத்தையாவது பேசி, அதான் seeman சொன்ன மாதிரி காது வழியாக அவன் ஊக்க அப்படியே தேனை ஊற்றிக்கிட்டே இருப்பான், காது நிறைஞ்சி வழியும். ஆனால் வாயில் ஊற்றினாவது நக்கி தின்றலாம், அவன் வந்து காது வழியாக ஊற்றுவான். அதெல்லாம் அந்த மக்கள் வந்து என்ன செய்வான், கேட்டுட்டு அவன் வாக்களிக்க அவனுக்கு அவனுக்கு வாக்களிக்கத்தான் செய்வாங்க. இது இது அந்த அப்படிலாம் நம்ம சொல்கிறத விட இது திராவிடனுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு யுத்தம், ஒரு போர். அது தொடங்கிருச்சு. அது ஒரு வாக்கு வாங்கினாலும் அது புனிதமான வாக்கு, அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கான வாக்காக இருக்கும் என்கிறது என்னுடைய கருத்து.
ஆனால் இந்த தடவை நாம் தமிழர் கட்சியும் திமுக மட்டும்தானே போட்டியிடுது. இதுக்கு எதுக்கு அவங்க காசு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மற்ற எந்த கட்சி
அது இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தம்பி. அதாவது இப்போ வந்து நான் திமுக வந்து ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இருக்குது. என்ன காலகட்டம்னா, மக்கள் வந்து திமுகவின் போஸ்டர், அதாவது Stalin போஸ்டர் எங்கே இருக்காரோ ஒட்டி இருக்குதோ அந்த இடத்துல போய் செருப்பை கலட்டி எரிஞ்சு மண்ணை வாரி இறைச்சி அசிங்க அசிங்கமாக திட்டக்கூடிய அளவுக்கு தான் இவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்குது தம்பி.
யாரோ ஒரு சிலர் செய்யறத நீங்க இப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஒரு அதாவது பானையில் இருக்கிற எல்லா சோத்துக்குமே வந்து எல்லா சோத்தையும் எடுத்து வந்து பிதுக்கி பதம் பார்க்க மாட்டாங்க தம்பி, ஏதாவது ஒரு சோறைத்தான் பார்ப்பாங்க. அது மாதிரி இந்த அநீதியின் ஆட்சி இவர்கள் வெல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். இப்போ எதிரிகளே இல்லை, அதாவது எதிர்க்க எதிர்கட்சியினரும் போட்டியிடலை. ஏன் போட்டியிடலை? அப்போ ஒருவேளை இவர்களுக்கு வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க அவங்களுக்குள்ள, உங்களுக்கு நான் இதை செய்கிறேன், எனக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை வந்து அவங்க இந்த இந்த வெற்றியை வந்து அவங்களுக்கு காட்ட வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து அவர்களோடு சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க. எந்த இடத்துலையுமே சமரசம் செய்து கொள்ளாத தமிழன் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அங்கே களத்தில் நிற்கிறாங்க, உறுதியாக வெல்லுவாங்க,
இது இந்த தடவை ரெண்டு கட்சி தான் போட்டியிடுது அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கான ஓட்டு விகிதம் அதிகரிக்கும்னு பாக்குறீங்களா?
உறுதியாக அதிகரிக்கும் நாம் தமிழர். அது உறுதியாக அதிகரிக்க அதிகரிக்க போகலை, இவங்க அந்த களத்தில் நிற்கிறாங்கிறதே வெற்றி தாங்க.
நீங்கள் அதிகரிக்க அதிகரிக்குங்கிறதுல ஒரு ஒரு போட்டி ஒரு போட்டியில் இன்னொரு தனக்கு அண்ட போஸ்டில் ஜெயிக்கிற ஒருத்தனை நான் எதிர்த்து நிற்கிறேன் அப்படிங்கிறதே மிகப்பெரிய வெற்றி தான்.
ம்.
மிகப்பெரிய ம கோலியாத்தை எப்படி தம்பி ஒரு ஒரு தாவீது வீழ்த்தினானோ அது மாதிரி தான். அது மாதிரி ஒரு ஒரு வரலாற்று புரட்சி நடக்கலாம் இல்லையா? இந்த ம இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, போன தடவை ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த தேர்தல் நடந்துச்சு. ஈவி கே எஸ் இளங்கோவனுக்காக கமலஹாசன்லாம் வந்தார். அதுக்கப்புறம் கமலஹாசன் அந்த மக்களை பார்க்க வந்தாரா?
வரல.
பெரும் பொருள் செலவோடு வந்து அவரை அவரை கூப்பிட்டுட்டு வந்தாங்க. நானூறு ஐநூறு கோடி ரூபாய் அள்ளி வீசப்பட்டது. பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாங்க. கடைசியில் என்னாச்சு? அவ்வளோதான், ஓட்டு போட்டவொடனே அவன் எத்தனை எல்லாரும் காணாமல் போயிடுவான். இதை இந்த அடித்தட்டு மக்கள் புரிந்து வைத்திருக்கிறாங்கல்ல. அப்போ இவர்களுக்கு வந்து அரசியல் அறிவற்றவர்களா? அப்படிலாம் கிடையாது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு அது அப்படியே தான் இருக்கும். இந்த அரக்கனை எதிர்த்து இவர்கள் வந்து போட்டி அந்த போட்டி களத்தில் நிற்க நிற்பாங்கிறதே வெற்றி தான்.
இதுக்கு முந்தின தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பறி போணுச்சு. ஸோ இந்த தேர்தலில் அதே சின்னத்தோட திரும்ப கொடுத்துருக்காங்கல்ல.
தம்பி. இங்கே எண்ணங்கள் தான் பெருசு தம்பி, ஒருத்தனுடைய கொள்கைகள் தான் உறுதியானது தம்பி. சின்னம் என்னது? ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவங்க சின்னத்தை வச்சிருக்கிறான், கருணாநிதி குடும்பம் வச்சிருக்குது, அவன் வெற்றி பெறுறான். இந்த நாட்டில் என்ன நல்லது நடந்துட போகுது? சின்னத்தை பார்த்து யாரும் வாக்களிக்க மாட்டான். நல்ல க நல்ல க அறிவு சார்ந்தவன் கல்விமான்கள் வந்து அவங்களுடைய கொள்கையை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. அமெரிக்காவில் அப்படியா நடக்குது? அவன் நம்பர் தானே கொடுக்குறான், ஒன்று ரெண்டு நம்பர் தான் கொடுக்குறான். அந்த நம்பரை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. அந்த நாட்டின் அரசாங்கம் ஜனநாயகம் எப்படி நல்லா இருக்குது? அதுபோல் இந்த மக்கள் ஒரு நல்லவனை தேர்வு செய்தால் இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்படும், இறையாண்மை காக்கப்படும். இங்கே சிலவனுக்கு இங்கே இறையாண்மைனா என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது மக்கள் சரியாததை தேர்வு செய்வாங்கிறத எந்த இதுவும் கிடையாது. அது சின்னம் ஒருத்தனை நிர்ணயிக்காது. ஒரு மணி நேரத்தில் அந்த மக்களிடம் கொண்டு சேர்க்கும் அளவிற்கு வலிமையும் திறனும் ஆற்றலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளிடம் இருக்கிறது என்பது உறுதி.
erude இப்போ பெரியாரோட பிறந்த ஊர். ஸோ பெரியாரை பற்றி seeman வேற இப்போ ரீசெண்டாக தப்பாக பேசியிருக்காரு. இதனால ஓட்டு விகிதம் ரொம்பவே அடிபட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அவர் இப்போ பிறந்தாருன்னா அப்போ ஏன் பெரிய erude பெ periyar பிறந்த பூமினா ஈரோட்டில் மட்டுமே அவருக்கு பேருந்து நிலையம் வச்சிருக்கலாமே, எதுக்கு திருநெல்வேலியில் கொண்டு வந்து அவர் periyar பேருந்து நிலையம்னு வச்சாங்க? அந்த மண் நிர்ணயம் செய்யாது தம்பி. அதே மாதிரி அவர் ஒன்றும் புனித பிம்பம் கிடையாது, அவர் ஒன்றும் இறை தூதர் கிடையாது, அவர் வானத்திலிருந்து பொத்துன்னு கீழே விழுந்தவர் கிடையாது. இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து அயோக்கியத்தனத்தையும் செஞ்சவர் தான் periyar. அதை அவரே ஒத்துக்கிறாரு, அவருடைய புத்தகங்கள்லேயே இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து ஒரு ஒரு மேன்மை தாங்கிய அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் கேள்விக்குள்ளானது உள்ளானது தான். ஒரு இயக்கத்தின் தலைவர், ஒரு அமைப்பின் தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிற முரண்பாடுகள்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. இறந்து போனவரை பேசலாமா? ஆமாம், இறந்து போனதுக்கு போயிட்டாரு. இறந்து போனதுக்காக ஹிட்லருக்கு புனிதர் பட்டம் கட்ட முடியுமா? முடியாது இல்லை. அது மாதிரி periyar இதை எழுதினார், இதை பேசினார் அப்படின்னு நீ சொல்லும்போது இதையும் எழுதினார் இதையும் பேசினார்னு எடுத்து காட்ட தான் செய்வாங்க. ஏனென்றால் அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். முதல் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு வரலாறை பேசும்போது இதெல்லாம் பேச வேண்டிய இருக்குதுங்கிறதுனால அது periyar பிறந்த பூமி அப்படின்லாம் கிடையாது. அங்கே அது தமிழர் பூமி, தமிழர்கள் அங்கே வாழுகின்ற பூமி. அதனால் தமிழ் பேசுகிறவர்கள் வாழுகின்ற பூமி. தமிழர்களுக்கு எதிரான பேசிய பெரியாரின் வார்த்தைகள் எண்ணற்ற வார்த்தைகள் இருக்குது. அதனால் அதை கொண்டு வந்துக்கிட்டு இது periyar பூமின்னு சொல்லி யாரும் வெல்லலாம் முடியாது. அப்படிலாம் எந்த பிரத்யேக ஒரு வாக்கு வங்கி திராவிடர் கழகத்துக்கோ பெரியாருக்கோ கிடையாது. அதனால் seeman இந்த முறை ஏறி அடிப்பார், அதிக வாக்குகளை வெல்வாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
பல்வேறு கேள்விக்கு நல்லாவே பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.